நம்ம பூமியிலிருந்து கிட்டத்தட்ட 41 ஒளியாண்டுகள் தள்ளி இருக்க ஒரு கிரகத்தில் வளிமண்டலம் அட்மாஸ்பியர் இருக்க ஒரு விஷயத்தை இப்போதைக்கு ஜேம்ஸ் வெப் கண்டுபிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த கிரகத்தோட ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? அதோடைய மையப்பகுதி பாசிபிளி டைமண்டால உருவாக்கப்பட்டிருக்கலாமா. அதாவது நீங்கள் கடப்பாறை எடுத்து தோண்ட ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு தோன்ற இடம் எல்லாத்துலேயுமே வைரம் தான் கிடைக்கும். அப்புறம் என்னப்பா மூட்டை முடிச்சு கட்டிக்கிட்டு கிளம்ப வேண்டியதானே அப்படின்னு நீங்கள் கிளம்புறதுக்கு முன்னாடி அந்த கிரகத்தை பற்றி சில விஷயங்களை நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் போகலாமா வேணாமான்னு நீங்கள் முடிவெடுங்க. This is unsigned. வைரங்கள் நிறைந்த கிரகம். 2005 நம்ம பூமிக்கு ஓரளவுக்கு பக்கத்தில், அதாவது 41 ஒளியாண்டுகள் தள்ளி இருக்க ஒரு பைனரி ஸ்டார் சிஸ்டம் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. 55 Cancri e. So அது வந்து நம்ம சூரியன் போலவே இருக்கக்கூடிய ஒரு கே டைப் ஸ்டார் தான். பட் சூரியனோட கொஞ்சம் வெப்பத்திலையும் வெளிச்சத்திலையும் கம்மியான அளவு தான் அது வெளிப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சூரியனோட அளவுக்கு அதிகமான மெட்டல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரத்துக்குள்ள வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த நட்சத்திரம் ஒரு பைனரி ஸ்டார். அதாவது இந்த நட்சத்திரத்தை சுற்றி இன்னொரு நட்சத்திரம் வலம் வந்துட்டு இருக்கு, ரெட் வாஃப். பட் இந்த நட்சத்திரத்துக்கும் அந்த ரெட் வாஃப்க்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஆல்மோஸ்ட் 1000 அஸ்ட்ரானமிக்கல் யூனிட்டா. அதாவது நம்ம பூமிக்கும் சூரியனுக்கு இடைப்பட்டிருக்க அந்த டிஸ்டன்ஸை விட 1000 மடங்கு தொலைவில் தான் ரெட் வாஃப் நட்சத்திரம் 55 Cancri ஏன்னு சொல்லப்படுற இந்த பெரிய ஸ்டார் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி வலம் வந்துட்டு இருக்கு. எப்படி இவ்வளோ தூரத்தில் இருக்க அந்த ரெட் வாஃப் அது கட்டி போட்டுச்சுன்னு தெரியல. பட் எப்படியோ ரெண்டுமே பைனரி ஸ்டாராக மாறி இருக்கேன். அண்ட் நம்ம சூரியனை விட இந்த நட்சத்திரத்துக்கு வயசு அதிகம். 800லேருந்து 1000 கோடி வருஷங்கள் இது பழமையானதாக இருக்கலாம் சொல்லி எனப்படுது. 8 to 10 billion years ஓல்டாக இது இருக்கலாம். வழக்கமாக இப்படி கண்டுபிடிக்கப்படக்கூடிய அந்த பைனரி ஸ்டார்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கிரகங்களும் இருக்காது. பட் இந்த நட்சத்திரத்துக்கு மட்டும் மொத்தம் 5 கிரகங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது 55 Cancri ஏன்னு சொல்லப்படுற இந்த மெயின் சீக்வன்ஸ் கே டைப் ஸ்டாரை சுற்றி 5 கிரகங்கள் வலம் வருது. ரொம்ப ஸ்பெஷலான நட்சத்திரம். இதுக்கு கண்டிப்பாக ஒரு பேர் கொடுத்தாகணும்னு சொல்லி July 2015 IAU international astronomical unit வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பப்ளிக் நாமினேஷன் மாதிரி ஒரு சின்ன கான்டெஸ்ட் நடத்துகிறாங்க. ஸோ அதில் பப்ளிக் சைடில் இருந்தும் அதே சமயத்தில் நிறைய அஸ்ட்ரானமர்ஸும் இந்த நட்சத்திரத்துக்கும் அதை சுற்றி வர அந்த கிரகங்களுக்கும் பேர் கொடுக்க முடிவு பண்ணுறாங்க. அந்த வகையில் சூஸ் பண்ணப்பட்ட பேர் தான் காப்பர்னிக்கஸ். ஸோ 55 Cancri ஏவோட அஃபிஷியல் ஸ்டார் நேம்ங்கிறது காப்பர்னிக்கஸ். அதை தொடர்ந்து அதை சுற்றி வரக்கூடிய அந்த கிரகங்களுக்கும் பேர் வைக்கப்பட்டது. Galileo, Brahe, Lippershey, Janssen and Harriet. இந்த மாதிரி அந்த நட்சத்திரத்தையும் நட்சத்திரத்தை சுற்றி வரக்கூடிய 5 கிரகங்களுக்கும் பேர் வச்சாங்க. இப்போது அந்த சோலார் சிஸ்டம் தான் நம்ம ஜேம்ஸ் வெப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் பண்ணுது. மிக முக்கியமாக 55 Cancri e Jansen சொல்லப்படுற அந்த பிளானட் மேலே அதிகமான ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. காரணம், இந்த பிளானட் ஒரு சூப்பர் எர்த்துன்னு சொல்லப்படுற ஒரு வித்தியாசமான பிளானட். அண்ட் சொன்னால் நம்ப மாட்டீங்க, இந்த பிளானட் அந்த நட்சத்திரத்துக்கு ரொம்பவே பக்கத்தில் இருக்குது. என்னடா நம்ம புதன் கிரக அளவுக்கு பக்கத்தில் இருக்குமா நீங்கள் கேட்டிங்கன்னா, வெல், நம்ம புதன் கிரகம் சூரியனை சுற்றி வர்றதுக்கு 88 நாட்கள் எடுத்துக்கும். இந்த 55 Cancri e Janssen planet எவ்வளோ நேரம் தெரியுமா எடுத்துக்கும்? எஸ், நாட்கள் கிடையாது, வெறும் 17 மணி நேரத்திலேயே தன்னுடைய அந்த சூரியனை அதை பற்றினா சுற்றி வந்துடும். 0.7 டேஸ் அவ்வளோ பக்கத்தில் இருக்குது. ஸோ இந்த சூரிய குடும்பத்திலே மிகவும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிளானட் ஜான்சன் தான். நம்ம பூமியோட சுற்றுப்பாதைக்குள்ளேயே அந்த நட்சத்திர குடும்பத்தோட 3 கிரகங்களை அடைச்சிடலாம். அந்த அளவுக்கு பக்கத்து பக்கத்தில் அந்த கிரகங்கள் சுற்றி வளம் வந்துட்டு இருக்கு. இல்லை சில கிரகங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஜூபிட்டரை விட கொஞ்சம் சைஸ் கம்மியாக இருக்கக்கூடிய கேஸ் ஜெயின்ஸாக தான் இருக்கு. கேஸ் ஜெயின்ஸை ஒதுக்கி தள்ளி 55 cancri e மேலே மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கான காரணம் அது பாசிபிளி டெரஸ்ட்ரியல் பிளானட்டாக இருக்கலாம் தான். அண்ட் அதை சூப்பர் எர்த்துங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது கிட்டத்தட்ட நம்ம பூமி போலவே அதோடைய மேற்பரப்புலையும் சர்ஃபேஸ் இருக்கணும். அண்ட் நம்ம பூமியை விட அது கிட்டத்தட்ட 1.8 டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கான். அண்ட் 2 மடங்கு அதிக நிறையும் கொண்டிருக்கலாம் சொல்லி என்னப்படுது. ஸோ நம்ம பூமியை விட 2 மடங்கு பெருசுங்க அந்த கிரகம். பூமியோட பெருசாக இருக்குது, கண்டிப்பாக நல்லா அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிலாம் அங்கே போய் தங்கிட முடியாது. ஏன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி அது சூரியனுக்கு ரொம்பவே பக்கத்தில் இருக்குது. ஆரம்பத்தில் அதை கண்டுபிடிக்கும் போது ஆப்வியஸாக டாப்லர் ஷிஃப்ட் அண்ட் ஸ்பெக்ட்ரம் மாடலில் தான் கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிக்கும் போது இதோடைய அந்த ஆர்பிட்டல் லென்த், அதாவது ஒரு வருஷங்கிறது வெறும் 2 நாட்களாக இருக்கும்னு சொல்லி கெஸ் பண்ணாங்க. பட் கிடைச்ச டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிட்டல் லென்த் கூட வந்து மேட்ச் ஆகாத அந்த சமயத்தில் திரும்பவும் இதை பற்றின ஒரு ரிசர்ச் நடக்குது. டிரான்சிட் மெத்தடை வச்சு திரும்பவும் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இதோடைய ஆர்பிட்டல் லென்த்துங்கிறது 24 மணி நேரத்துக்கும் கம்மியாக தான் இருக்குன்னு சொல்லி ஒரு முடிவெடுத்து ஃபைனலைஸாக பாசிபிளி 0.7 டேஸ், அதாவது 18 மணி நேரங்களாக இது இருக்கலாம்ங்கிறத முடிவு பண்ணுறாங்க. அதாவது நம்ம பூமியில் ஒரு வருஷங்கிறது 365 டேஸில், ஆனால் அதுவே 55 cancri e வெறும் 18 மணி நேரம் தான் ஒரு வருஷங்கிறது. யோசிச்சு பாருங்களேன். அதோடைய நட்சத்திரத்துக்கு இவ்வளோ பக்கத்தில் இருக்க அந்த காரணத்தினால கண்டிப்பாக இந்த கிரகம் அந்த நட்சத்திரத்துக்கு டைடலாக லாக் ஆகி தான் இருக்கணும். அதாவது ஒரு பக்கம் காப்பர்னிக்கஸ் நட்சத்திரத்தையும் இன்னொரு பக்கம் இரவையும் பார்த்து தான் இருந்தாகணும். சூரியன் பக்கத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக அந்த இடம் குளிராக இருக்கும்னு நினைக்கிறீங்க. ஆல்மோஸ்ட் அதோடைய டே டைம் டெம்பரேச்சரே 2500லேருந்து 3000 டிகிரி செல்சியஸாக இருக்கலாமா. அண்ட் இவ்வளோ டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கும்போது அதோடைய மேற்பரப்பு கம்ப்ளீட்டாக லாவா மாதிரி தான் இருக்கணும்னு சொல்லின்றாங்க. எரிமலை குழம்புகளால் நிரப்பப்பட்ட ஒரு கிரகம்னு வச்சுக்கோங்களேன். ஆரம்பத்தில் இது ஒரு கேஸ் ஜெயிண்ட்டுங்கிற மாதிரி தான் ஃபஸ்ட்டு ஆராய்ச்சியாளர்கள் நினச்சாங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு டெரஸ்ட்ரியல் பிளானட் பக்கத்தில் எக்ஸிஸ்ட் ஆகிறது கஷ்டம் தான். பட் இதோடைய டென்சிட்டி அதிகமாக இருக்க அந்த காரணத்தினால கண்டிப்பாக டெரஸ்ட்ரியல் பிளானட்டாக தான் இருக்கணுங்கிற ஒரு முடிவுக்கு வராங்க. அண்ட் அதோடைய பிளானட் காம்போசிஷனை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அதிகமான வாலட்டைல் மெட்டீரியல்ஸ் இருக்கதா கெஸ் பண்ணுறாங்க. அதாவது நைட்ரஜன், கார்பன் டை ஆக்சைடை தாண்டி இந்த கிரகமே கம்ப்ளீட்டாக கார்பனால் உருவாக்கப்பட்டிருக்கலாம். அதிக அளவு கார்பன் மெட்டீரியல்ஸ் இந்த கிரகத்தில் இருக்கலாம் சொல்லி எனப்படுது. ஸோ கார்பன் அதிக ப்ரெஷருக்குள்ள போட்டிங்கன்னா என்ன ஆகும்? ஆப்வியஸாக டைமண்டாக மாறும். ஸோ இந்த கிரகத்தோட சைஸ் மிக பெருசாக இருக்க அந்த காரணத்தினால ஆப்வியஸாக உள்ள இருக்க ப்ரெஷரும் அதிகமாக தான் இருக்கும். ஸோ which means இதுக்குள்ளே இப்போதைக்கு சப்போஸ் கார்பன் ரிச் மெட்டீரியல்ஸ் இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக டைமண்டாக தான் மாறி இருக்கும்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் கெஸ் பண்ணுறாங்க. ஸோ டைமண்ட் மட்டும் இல்லாமல் கிறிஸ்டல் லைக் சிலிகேட்ஸ் கூட பாசிபிளி ஃபார்ம் ஆகியிருக்கலாம். ஸோ கார்பன் இருக்க இந்த இடங்கள் இந்த அதிக ப்ரெஷர் காரணமாக பாசிபிள் டைமண்டாக மாறி இருக்க வாய்ப்புகள் அதிகம். எந்த அளவுக்கு டைமண்ட் இருக்கும்னு நினைக்கிறீங்க? வெல், கெஸ் படி பார்க்கும்போது சப்போஸ் இந்த கோர் வந்து டைமண்டால் உருவாக்கப்பட்டிருந்தா ஆல்மோஸ்ட் 1 நானிலியன் அளவுக்கு டைமண்ட் இருக்குமாங்க. அதாவது ஒரு ஜீரோக்கு பக்கத்தில் 30 ஜீரோ போட்டிங்கன்னா அந்த அளவுக்கு அதிக வேல்யூபிளான டைமண்ட் பார்த்தீங்கன்னா இங்கே கொட்டி கிடக்கும்னு சொல்லி என்னப்படுது.
எங்கே தோணாலும் டைமண்ட் கிடைக்கும். அப்போ சட்டுப்புட்டுன்னு கிளம்பி போக வேண்டியதானே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அங்கே தான் ட்விஸ்ட்டு. இதோடைய மேற்புறம் கம்ப்ளீட்லி ஒரு நரகம் போல தான் உங்களுக்கு ஃபீல் ஆகும். அவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குது. நீங்கள் கடப்பாறையை கொண்டு போகிறீங்களே, அந்த கடப்பாறை இரும்பால் உருவாக்கப்பட்டிருந்தா இரும்பே 1500 டிகிரி செல்சியஸில் உருகிடும். இந்த கிரகத்தோட நார்மல் சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் 2500 டிகிரி செல்சியஸ்னா அப்போ யோசிச்சு பாருங்க, நீங்களாம் அங்கே போனோன்னு உயிரோட இருப்பீங்கன்னு நினைக்கிறீங்களா? அப்படி சப்போஸ் நீங்கள் உயிரோட இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய அந்த பாறைகள் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ அதிக வெப்பத்தில் உருகி அந்த எரிமலை குழம்புகள் வேப்பரைஸ் ஆகி அது வானத்தில் போய் கூல் டவுன் ஆகி எரிமலை குழம்புகள் மழையாக பொழியுமாங்க. நரகத்தோட மறு லுக் இதுதான். பட் அதெல்லாத்தையுமே நீங்கள் தாங்கிக்கிட்டீங்கன்னா டைமண்ட் கன்ஃபார்மு. இப்படிப்பட்ட கிரகத்தில் அட்மாஸ்பியர் வளிமண்டலம் இருக்குன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? வழக்கமாகவே இவ்வளோ பக்கத்தில் ஒரு கிரகம் இருக்கும்போது நட்சத்திரத்திலேருந்து வெளிப்படக்கூடிய அந்த சோலார் ஃபிளஸ் அந்த கிரகத்தோட வளிமண்டலம் எல்லாத்தையுமே வழிச்செலுத்துறோம். லைக் நம்ம மெர்க்யூரி புதன் கிரகத்துக்கு நடக்கிற மாதிரி. ஆனால் இந்த கிரகத்தை இப்போ லேட்டஸ்ட்டாக ஜேம்ஸ் வச்சு ஃபோக்கஸ் பண்ணி பார்க்கும்போது வளிமண்டலம் இருக்கிறதுக்கான ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. ஜேம்ஸ் வெப்போட மிரி இன்ஸ்ட்ருமெண்ட், மிட் இன்ஃப்ராரெட் இன்ஸ்ட்ருமெண்ட்டை யூஸ் பண்ணி இந்த கிரகத்தோட டிரான்சிட்டை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த கிரகம் சூரியனுக்கு முன்னாடி போகிறதையும் சைடில் போகிறதையும் சூரியனுக்கு பின்னாடி போகும்போதும் ஏதாவது சேஞ்சஸ் நடக்குதாங்கிறத அவங்க ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. இதை அவங்க செகண்டரி எக்லிப்ஸ் ஃபினாமினான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த டிரான்சிட் டீட்டெயில்ஸை வச்சு டே டைம் டெம்பரேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பார்க்கும்போது 2500 டிகிரி செல்சியஸாக இருக்க வேண்டிய அந்த டெம்பரேச்சர் வெறும் 1500 டிகிரி செல்சியஸ்ங்கிற மாதிரி தான் காமிக்கப்படுது. இது ஆக்சுவலாக ரொம்ப கம்மி. இந்த மாதிரி கம்மியாக வரதுக்கான வாய்ப்பே கிடையாது, அன்லெஸ் அந்த கிரகத்தில் அட்மாஸ்பியர் இருந்தாகணும். அப்படி சப்போஸ் அட்மாஸ்பியர் இருந்துச்சுன்னா உள்ளே வர அந்த வெப்பத்தை இந்த வளிமண்டலம் கிரகம் முழுக்க பரப்பி முதலுக்கு ஒரு ரேடியேட்டர் ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னா வெப்பத்தை வெளிப்புறமாக கம்மி பண்ணிட்டு இருக்கு. ஸோ டே டைமில் இருக்கக்கூடிய அந்த வெப்பம் அட்மாஸ்பியர் மூலிமா அந்த கிரகம் முழுக்க பரவி கம்மியாகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி கெஸ் பண்ணுறாங்க. அண்ட் வாலட்டில் ரிச் அட்மாஸ்பியராக இது இருக்கலாம் சொல்லி என்ன பண்ணுது, கார்பன் மோனாக்சைடு, கார்பன் டை ஆக்சைடு, சல்ஃபர்னு சொல்லி இந்த மாதிரியான கேசஸ் பாசிபிளி அட்மாஸ்பியரில் நிரம்பி இருக்கலாம். அண்ட் இது வந்து தொடர்ந்து ரெப்ளனிஷ் ஆகிட்டு இருக்காம். அதாவது அதோடைய வளிமண்டலம் சோலார் ஃபிளாஸால் அழிய அழிய புது வளிமண்டலங்களை அந்த அட்மாஸ்பியருக்கு தேவையான கேசஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரகமே உருவாக்கி கொடுக்கறதா சொல்கிறாங்க. இது எப்படி நடக்குதுன்னு கிளியராக கட்டாக தெரியல. பட் ஒரு ஹைப்போதசிஸ் படி பார்க்கும்போது அந்த கிரகத்தோட மேற்புறம் கம்ப்ளீட்டாக ஒரு லாவா, அதாவது எரிமலை குழம்பு போல தான் இருக்கணும். அண்ட் எரிமலை குழம்புகள் அப்பப்போ இந்த மாதிரி கேசஸை வெளிப்படுத்தும்ல. ஸோ அப்படி வெளிப்படுற அந்த வாலட்டைல் கேசஸ் தான் இந்த கிரகத்தோட வளிமண்டலத்தை ஃபார்ம் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி என்னப்படுது. அதாவது இது வரைக்கும் நம்ம பார்க்காத ஒரு வித்தியாசமான ஃபினாமினான்ல இந்த கிரகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வளிமண்டலம் உருவாகிட்டு இருக்கு. இப்படிலாம் நடக்க வாய்ப்பில்லையே அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிற அந்த சமயத்தில் இந்த அண்டம் உனக்கு தெரியாதுன்னு நிறைய விஷயங்கள் இருக்கடான்னு சொல்ற மாதிரி தான் இந்த கிரகத்தோட வளிமண்டலம் ரெப்ளினிஷ் ஆகுறது நம்மளுக்கு ரொம்ப புதுசாக இருக்குங்க. அப்போ நம்மளுக்கு தெரியாத இன்னும் எத்தனை விஷயங்கள் இந்த அண்டம் ஒழிச்சு வச்சிருக்குன்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி புதுசாக கிடைக்கக்கூடிய அந்த நாலேஜ் எல்லாத்தையுமே ஜேம்ஸ் வெப் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ அதை தான் இப்போதைக்கு முக்கியமாக பார்க்குறாங்க. இந்த கிரகத்தில் வளிமண்டலம் இருக்கா இல்லையாங்கிறது நம்மளுக்கு முக்கியம் கிடையாது. பட் இந்த ஃபார்முலேஷன்லையுமே வளிமண்டலம் உருவாகுங்கிற ஒரு விஷயத்தை ஜேம்ஸ் வெப் புரிஞ்சுக்க ஆரம்பிக்குது. ஸோ இதே மாதிரி இன்னும் பல வித்தியாசமான கிரகங்களில் இதே டெக்னிக்கை அப்ளை பண்ணி வளிமண்டலங்கள் இருக்கா இல்லையாங்கிறத நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அண்ட் ஸ்பெக்ட்ரம் அனாலிசிஸ் மூலிமா அந்த வளிமண்டலங்களில் இருக்கக்கூடிய அந்த மூலக்கூறுகள் என்ன மாதிரி ஆக்ட் ஆகுது, நம்ம பூமி போல இருக்கா இல்லை வாலட்டைல் கேசஸால உருவாக்கப்பட்டிருக்காங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த கிரகத்தோட தன்மையை கூட நம்மளால அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். இந்த மாதிரி டேட்டாஸ்லாம் ரொம்ப முக்கியமானது. இந்த மாதிரி துல்லியமாக டேட்டாஸை எடுக்கிறது மூலியமா இதை இன்னும் பக்கத்தில் இருக்கக்கூடிய மற்ற எக்ஸோ பிளானட்ஸில் அப்ளை பண்ணி பூமி போலவே வளிமண்டலம் இருக்கா, பூமியில் இருக்க மூலக்கூறுகள் அங்கே இருக்கா இல்லையாங்கிறத இன்னும் தெளிவாகவே ஜேம்ஸ் வெப்பால ஐடென்டிஃபை பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. Which means possibly இன்னும் கூடிய சீக்கிரத்தில் நம்ம பூமி போலவே இருக்க ஒரு கிரகத்தை மேபி ஜேம்ஸ் வெப் கண்டுபிடிக்கலாம். மேபி உயிர்களுக்கான ஆதாரங்களும் அங்கே இருக்கலாம். பாப்போம் கண்டுபிடிக்குதா இல்லையான்னு. அண்ட் எத்தனை பேர் 55 Cancri ஈக்கு போக ரெடியாக இருக்கீங்க? This is Unsigned signing off.